விமானங்கள் பற்றிய விசித்திரமான உண்மைகள். விமானத்தின் மின்சார அமைப்பு எப்படி இயங்குகிறது? விமானத்தின் மின்சார அமைப்பு மிகவும் சிக்கலானது. ஒரு சாதாரண விமானத்தில் சுமார் நூற்று ஐம்பது கிலோமீட்டர் நீளமுள்ள மின் கம்பிகள் பயன்படுத்தப்படுகின்றன. இது ஒரு சிறிய நகரத்தின் மின் வலையமைப்புக்கு சமமானது. இந்த அளவுக்கு பெரிய மின் அமைப்பு விமானத்தின் பல்வேறு பாகங்களை இயக்க உதவுகிறது. விமானத்தில் இடி விழுந்தால் என்ன ஆகும்? விமானத்தில் இடி விழுவது அரிதாக நிகழும் ஒன்று. ஆனால் அப்படி நடந்தாலும் கவலைப்பட தேவையில்லை. விமானங்கள் இடி தாக்குதலை தாங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. விமானத்தின் உலோக உடல் ஃபாரடே கூண்டு போல செயல்பட்டு மின்சாரத்தை பாதுகாப்பாக நிலத்திற்கு கடத்திவிடும். இதனால் விமானத்தின் உள்ளே உள்ள பயணிகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது.